உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, எப்பொழுது ஒரு அசல் ஆவணமின்றி பட்டா மாறுதல் செய்ய முடியும், ஒரு சொத்திற்கு பட்டா மாறுதல் வேண்டி விண்ணப்பம் செய்பவர் அந்த சொத்திற்கு அவர்தான் உரிமையாளர் என்பதை நிரூபணம் செய்வதற்கு மற்றும் அந்த சொத்தின் மீது அவருக்கு உரிமை இருக்கிறது என்பதை நிரூபணம் செய்வதற்கு, மேலும் அந்த சொத்தில் அவர்தான் அனுபவம் செய்து வருகிறார் என்பதை நிரூபணம் செய்வதற்கு ஆவணங்கள் இருக்க வேண்டும். அந்த சொத்திற்கு அவர் எந்த ஆவணத்தின் அடிப்படையில் உரிமையாளராக இருக்கிறார் என்பது மிக முக்கியமானதாகும். அந்த சொத்தை அவர் கிரைய ஆவணம் மூலம் பெற்றிருந்தால் அதன் அடிப்படையில் அந்த சொத்து அவருக்கு உரிமையாகும். இரண்டாவது, தன்னுடைய தந்தையிடமிருந்தோ அல்லது தன்னுடைய மூதாதையர்களிடமிருந்து அந்த சொத்தை அவர் தான செட்டில்மெண்ட் மூலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் அந்த தான செட்டில்மெண்டின் அடிப்படையில் இவர் உரிமையாளராக இருக்க வேண்டும். மூன்றாவது, உயில் ஆவணம் மூலம் ஒரு சொத்திற்கு அவர் உரிமையாளர் என்பதை நிரூபிக்க முடியும். அடுத்து, பாகப்பிரிவினை பத்திரம் மூலம் ஒரு சொத்தை பெற முடியும். தன்னுடைய தந்தையினுடைய வாரிசுகளுக்கிடையே ஒரு பாகப்பிரிவினை பத்திரம் மூலம் பதிந்து அதன் அடிப்படையில் அந்த சொத்திற்கு அவர் உரிமையாளர் என்பதை நிரூபிக்க முடியும். இவ்வாறு ஒரு பட்டா மாறுதல் செய்ய வேண்டி விண்ணப்பம் செய்யும் நபர் எந்த சொத்துரிமை ஆவணத்தை மூல ஆவணமாக வைத்து பட்டா மாறுதல் செய்ய வேண்டி விண்ணப்பம் செய்கிறாரோ அந்த ஆவணத்தில் அவருக்கு அந்த சொத்தை விற்பனை செய்த நபர் பெயருக்கு பட்டா இருந்திருக்க வேண்டும். தான செட்டில்மெண்ட் மூலம் ஒரு சொத்தை பெற்றிருக்கும் பொழுது யார் தான செட்டில்மெண்ட் கொடுத்திருக்கிறாரோ அவருடைய பெயரில் பட்டா இருந்திருக்க வேண்டும். உயில் ஆவணம் மூலம் பட்டா மாறுதல் வேண்டி விண்ணப்பம் செய்கிறார் என்றால் யார் அவருக்கு உயில் எழுதி கொடுத்திருக்கிறாரோ அவருடைய பெயரில் பட்டா இருந்திருக்க வேண்டும். பாகப்பிரிவினை மூலம் பட்டா மாறுதல் செய்யும் பொழுது பாகப்பிரிவினைக்கு முன்பு அந்த வாரிசுகளின் தந்தையார் பெயரில் பட்டா இருந்திருக்க வேண்டும். இவ்வாறு ஒருவர் ஒரு சொத்தின் மீது தான் தான் உரிமையாளர் என்பதை நிரூபணம் செய்து இந்த மூல ஆவணங்களின் அடிப்படையில் அந்த சொத்தின் உரிமையாளர் ஏற்கனவே இருக்கும் உரிமையாளர் பெயரிலிருந்து தற்பொழுது தன்னுடைய பெயருக்கு பட்டா மாறுதல் வேண்டி விண்ணப்பம் செய்யும் பொழுது மேற்படி அந்த அசல் ஆவணங்கள் இல்லாத பொழுது ஏற்கனவே தனக்கு அந்த சொத்தானது தான செட்டில்மெண்ட் மூலம் வரப்பெற்றிருக்கிறது அல்லது உயில் ஆவணம் மூலம் வந்திருக்கிறது அல்லது கிரைய ஆவணம் மூலம் வந்திருக்கிறது, தனக்கு அந்த சொத்தை எழுதி கொடுத்தவர்கள் அவருடைய பெயரில் பட்டா இருக்கிறது, எனவே இந்த நகல் ஆவணத்தின் அடிப்படையில் தன்னுடைய பெயருக்கு பட்டா மாறுதல் செய்ய வேண்டும் என்று தன்னுடைய உரிமை மூல ஆவணத்தின் அடிப்படையில் பட்டா மாறுதல் செய்ய முடியும்.
அதற்கு செட்டில்மெண்ட் ஆவணமோ அல்லது பாகப்பிரிவினை பத்திரமோ அல்லது கிரைய ஆவணமோ உயில் ஆவணமோ அசல் ஆவணங்களாக இருந்தால் மட்டுமே பட்டா மாறுதல் செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. அவர் அந்த சொத்தின் உரிமையாளர், அவருடைய அனுபவத்தில் தான் அந்த சொத்து இருக்கிறது. அவருக்கு சொத்துரிமை மாற்றமானது சட்டப்படியான சொத்துரிமை மாற்றமாக இருந்திருக்கிறது. மேலும் அவருக்கு அந்த சொத்தை விற்பனை செய்தவரோ அல்லது தான செட்டில்மெண்ட் கொடுத்தவரோ அவர்கள் பெயரில் பட்டா இருப்பதால் தற்பொழுது அவர்கள் பெயரிலிருந்து தன்னுடைய பெயருக்கு பட்டா மாறுதல் செய்ய வேண்டும் என்று விண்ணப்பிக்கும் பொழுது பட்டா மாறுதல் செய்ய வேண்டும். மேற்படி வருவாய்த்துறை அதிகாரிகள் பட்டா மாறுதல் செய்யாமல் இழுத்தடித்தாலோ அல்லது உங்களுடைய பட்டா மாறுதல் விண்ணப்பத்தை நிராகரித்தால் நீங்கள் வருவாய் கோட்டாட்சியர் அவர்களிடம் மேல்முறையீடு செய்யலாம். மேற்படி வருவாய் கோட்டாட்சியரும் அசல் ஆவணம் இல்லாமல் பட்டா மாறுதல் செய்யாமல் உங்களுடைய விண்ணப்பத்தை நிராகரிக்கும் பொழுது நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் ரிட் வழக்காக தாக்கல் செய்து மேற்படி அந்த சொத்திற்கு நீங்கள்தான் உரிமையாளர் என்பதை நிரூபணம் செய்து உங்கள் பெயருக்கு பட்டா மாறுதல் செய்ய முடியும். மேலும் உங்களுடைய அசல் ஆவணம் காணாமல் போயிருந்தால் நீங்கள் அருகில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்து நான் ட்ரேசபிள் சர்டிபிகேட் எனப்படும் அந்த ஆவணத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் மேற்படி உங்களுடைய சொத்தை சொத்துரிமை மாற்றம் செய்ய முடியும். மேலும் பட்டா மாறுதல் சம்பந்தமாக சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.